ஆமா, எனக்கும் பீடி குடிக்கணுமா ஆசையா இருக்கு மாமா.
சொல்லுங்க.
எப்படி அது கொஞ்சம் கத்துக் கொடுங்களா?
நீங்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் குடிச்சினீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து அதனோட அறிமுகம் இருக்கும்.
ஆ,
இப்போ நாங்கள் வந்து பதினஞ்சு வயசுல தொடக்கம். இது வந்து பீடி
பதினஞ்சு வயசு இல்லையா? ஆ,
சின்ன வட்டி பீடி எச்சி பீடி குடிச்சு போட்டு போகிற பீடி வந்து நாங்கள் பொறி எண்ணெய்லாம் குடிச்சு போட்டு போகிறோம் அப்படின்னா சேகராம அதை வந்து நாங்கள் பொறுக்கி ஜவுத்தாலில் வச்சு சேர்த்து ஆ ஆ சேர்த்து வச்சுருந்து எடுத்துகிட்டு போய் புழுவணி மாமன் சொல்ல முருகன் அவன் வீட்டுக்கு போவோம்.
யார் குடிச்சு போட்டத? உங்க அண்ணன். எந்த அண்ணன்? ஆ, எந்த ஜோக்குத்தால சேர்த்து வச்சிருப்பீங்களா? ஆ ஆ
நாங்கள் போய் அதுக்கு நாலு பேர் சேர்ந்து அவர் தான் குரு முருகன் முருகன் சொல்கிறாரு.
ஆ. எ- அவர் வேலையாம்பேட்டையில இருக்காரு அவரா?
ஆ இல்லை ஏய் புழுவணி மாமன் அவர் தான் குரு எங்களுக்கு.
ஆ ஆ, சரி சொல்லு. ம்.
அவர் வந்து தான் சொல்லுவார், இதை வந்து இப்படி பற்ற வச்சு இதை காட்டுறோம்.
எப்படி? எத்தனை பீடி வச்சிருக்கீங்க நீங்க?
பீடி பீடி ஒரு கத்தை இருக்குது.
ஆ
இப்போ உங்ககிட்ட முழுசாக எடுத்து காட்டுறோம் ஒரு பீடி.
ஆ.
இதை எடுத்து பற்ற வச்சு
வாவ், பார்க்கும்போதே எனக்கும் குடிக்கணும் போல ஆசையா இருக்கு மாமா.
இந்த வாரம் பற்ற வச்சுட்டோம்.
ஆ, இன்னும் பத்த வைக்கலையா?
ஆத்துல வருது.
ஆ ஆ
இது பற்றிக்கிச்சா? இதை பற்ற வச்சுட்டு அங்கே நின்னோம்னா லைனோ இல்லை வலையோ பத்துறவங்க நம்ம இடமால இருந்து பேசியிருந்தா கூட அவங்களுக்கு ஒரு அலுப்பு தெரியாது.
ஆ ஆ ஆ
எதுவுமே ஒரு நேரம் போகிறது தெரியாது. ஒரு மீன் வாரதோ போகிறதோ நம்ம எதாவது பேசிக்கிட்டு
அவங்களுக்கு தெரியாதா, குடிக்கிறவங்களுக்கு தெரியாது.
ஆ.
இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு அலுப்பு தெரியாது.
நீங்க பீடி குடிக்கிறதுக்கு அவங்க எப்படி அலுப்பு தெரியாம இருக்கும்?
நான் குடி நான் குடிக்கிறதுனால வந்து என்னன்னாக்கா எதா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கண்ணு முழிப்பு இருக்குது.
ஆ ஆ.
இதை குடித்தா தூக்கம் வர மாதிரி இருந்தால் ஒன்று பற்ற வச்சா ஒரு தூக்கம் தெரியும்.
நான் அதை சொல்லாமா, நீங்க குடிக்கிறீங்க, உங்களுக்கு அலுப்பு தெரியாம இருக்கு, தூக்கம் வராம இருக்கு, அதெல்லாம் ஓகே. பக்கத்துல வலை கிளப்புறவங்க, லைன் கிளப்புறவங்களுக்கு எப்படி அது இல்லாம இருக்கும்?
அது அவங்க சொல்லுவாங்க, கண்ணை ஓடி முட்டி விழும் போது ஏ ஒன்று பற்ற வை, ஏன்டா பற்ற வைக்கிறா பற்ற வை நீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
நீங்கள் குடிக்காத ஆளை வை உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இதுல இருந்து வர ஸ்மெல் அவங்களுக்கு தூக்கத்தை கலைக்குதா?
தூக்கத்தை கலைக்கிறது ஒன்று இருந்தாலும் நம்ம பேசிக்கிறதுனால அவங்க ரெண்டாவது அவங்களுக்கு அந்த
ஆ ஆ.
ஒரு மடங்கு நோய் வருதுன்னா அவங்களுக்கு நாலு மடங்கு வரும்.
இருக்குது கண்ணு முழிப்பு அவங்களுக்கு இருக்குது.
இருக்கு.
அப்படியே இருக்கும்போது
இன்னும் எங்களுக்கு தான் நோய் அதிகமாக வரும்.
ஆ
நீங்கள் அப்படி சொல்கிறதுனால நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் ஒன்று பற்ற வச்சு தாரேன், நீங்கள் இழுத்து பாருங்கள்.
ஆ. ம் ம் ம்.
இதில் உள்ள கிக்கு எப்படி, இதில் உள்ள போதை எப்படி, இதில் உள்ள மகிமை எப்படின்னு செஞ்சு பாருங்கள்.
ஆ ஆ. மகிமை.
ஆ இருக்குது, இதில் இருக்கு.
என்ன ஏதோ கடவுளை சொல்ற மாதிரி சொல்றீங்க, கடவுளோட மகிமை.
கடவுள் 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 கொடுக்குற வரம் தான் இது.
ஆ ஆ.
குடி குடி கூத்தியான்னு சொல்கிற கடவுள்.
இவன் ஒண்டி குடிக்கிறதுனால எங்கள் நாலு பேர் உடம்பும் கெடுதலா இருக்கும்.
பத்தாயிரம்
சரி, அதான் ஆல்ரெடி பத்த வச்சுட்டீங்களே, அப்புறம் என்ன?
உனக்கு.
எனக்கா? எனக்கு ட்ரைனிங் கொடுக்காம நீங்க பத்த வைக்கிறேன்னு சொல்றீங்க.
அப்போ நீங்கள் இதை போய் இதை பற்ற வைங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம்.
ஸ்டார்ட் பண்ணி பாக்குறீங்களா?
இல்லை எடுத்துக்கிட்டு வரோம்.
சரி, அது இருக்கட்டும். நீங்க எத்தனை பதினஞ்சு வயசுல குடிக்க ஆரம்பிச்சீங்களா?
பதினஞ்சு வயசில்
ஆ, சாராயம் எப்ப குடிக்க ஆரம்பிச்சீங்க?
பதினஞ்சு வயசில் சும்மா அவங்க வீட்டாண்ட போனது தான்.
ம். யார் விட்டாண்ட?
முருகன் வீட்டாண்ட புழுவணி மாமன்னு சொல்லுவோம் அவர்.
ஓ.
அந்த வீட்டாண்ட போகும்போது நான் கடவுள் தர்மம் கண்ணா பக்கிரி ஒரு வள்ளியம்மன் பக்கிரி, நான் ராஜமூர்த்தி, அடுத்தது சின்ன பசங்க நிறையா பேர்த்த க வீணாகிட்டாங்க.
ஆ. ம் ம்.
ராஜமூர்த்தி
ஆ செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாரு அவரு.
பாயசா பையா.
ஆ.
ஆ குடிப்பாப்ல.
எல்லாம் வட்டி போய் எல்லாம் குடிப்போம்.
அதான் எல்லாரும் தான் சொல்றா போல. அப்புறம் என்ன, எல்லாம் ஒரு குரூப் தான். ஆ.
குடிச்சிட்டு ஆறு பேர் ஏழு பேர் சின்ன கரமாரம் நட்டு வந்து வாழை போடுவோம் அந்தி.
ஆ. ஆ.
இதை பார்க்கறதுக்குன்னே வந்து உட்காந்துருப்பாங்க நம்ம ஊர் ஆளுங்க.
நீங்க குடிக்கிறத பாக்குறதுக்கு.
பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க.
ஆ.
வாழை தள்ளிட்டு போகிறாங்கடா, வாழை போய் ஏற்றுனா என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
ஆ.
பார்த்தா ஆறு பேர் போய் தான் ஆறு பந்தம் ஏறி
ஆறு பந்தம் கடல் மேல ஆறு பேரோட நெருப்பும் எல்லாம் கரை இருந்து பாப்பாங்க.
நெருப்பு
ஆ.
பாத்தியா, இதுக்கு தான் இவனை வாழை தள்ளிட்டு போகிறாங்க தெரியல.
ஆ.
ம்.
காலைல வந்து கேட்பாங்க, என்ன பந்தம்லாம் வெளிச்சமாக தெரிஞ்சுது, வளைய வளையாண்டா வளைக்காம போதா.
ம். ம்.
ஏய் அது மண்ணை வளர்ப்பு கோச்சிக்கணும்.
மண்ணெண்ணெய் விளக்கு.
மண்ணை வளர்க்கு எதுன்னு தெரியும், பீடி குடிக்கிறது தெரியும்.
ஆ. பீடி விளக்கு எதுன்னு தெரியும். சரி, அது கிட்ட சாராயம் எத்தனை வயசுல குடிக்க ஆரம்பிச்சீங்க?
யாரா என்ன தொடக்கம் அந்த பீடி தொடங்கியாச்சு.
ம். ஆ.
அப்புறம் தெரியாத அவன் முருகன் வந்து கொஞ்சம் குடிப்பார்,
ஓ, அவர் தான் எல்லாத்துக்குமே அவர் தான் குரு.
அவர் குடிப்பார்.
பீடிக்கும் அவர் தான்.
கண்ணன் ஒரு ஆள், பக்கீர் ஒரு ஆள், மூணு பேரும் அவங்க கேங்கு கட்ட சேர்த்துட்டான் அவன்.
எந்த கண்ணா? ஆ, செத்துட்டாரு. ஓ. ம்.
அவரு குடிப்பார்.
ம்.
அவர் குடிக்கும்போது மூணு பேரும் ஆய்ந்து குடிக்கும் போது நாங்கள் எல்லாம் சின்ன ஆள். அப்போ அங்கே போயிட்டு வந்துட்டு போச்சா, ஏய் குடிக்கலாம் அடிப்பேன் உதைப்பேன்.
ம். ம். குடிக்கலன்னா அடிப்பேன், குடிச்சா அடிப்பேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
குடிக்கலன்னா அடிப்பேன்னு சொல்லுவாங்களா?
தெரியாது இது உடம்புல நல்லது குடுறா இப்படி கண்ணை காட்டணும் போகணும் எடுக்கணும்.
ஆ. ஆ.
எத்தனை நாளைக்கு வீட்டுக்கு தெரியாது நம்ம சாப்பிட்றது.
ஓ.
அப்புறம் பிறகு வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
இந்த பீடியை குடிச்சிட்டு வந்ததுக்கும் எண்ணெய் வலை விட்டு வந்ததுக்கும் சரி ஆடு
ஆ. ஆ. ஆ.
விஐபி ஒட்டு ஓடிக்கிறான் டிரைவர் பேட்டி எடுத்துட்டு உக்காந்துருக்குறாங்க வீடியோ குடிக்கிறது.
அப்படி வந்ததுங்க. அப்படி வந்து வேப்ப மரம் வாட்டமாக இருந்துச்சு மோப்புளி வாத்தா மீன் கூப்பிட்டு எங்கே போயிட்டு வர, முருகன் வீட்டு போய்ட்டு வாய ஊது போக நாத்தம் அடிக்கிற அப்படி அப்படி சட்டை இல்லாத முண்டா பையனோட சட்டை கைட்டு துவைச்சான்.
ஆ. ம். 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 ஆ. ஆ.
முண்டா பையனோட வச்சு கட்டிட்டான் வேப்ப மரத்தில் கட்டி வச்சுட்டான்.
கட் கட்டி வச்சுட்டாரு. ஆ.
கட்டி வலை விட்டு வந்தவன் கட்டி வச்சு அடிச்சா கட்ட மாமத்த கவுருங்க, மாமத்த கவுரு அட்டி பரு பட்ட பட்ட சூடு ஏறு.
ஆ. ஆ. ஆ.
ஐயையோ ஐயோன்னு விட்டாங்க என் அம்மாலாம்.
ஆ.
விட்டாங்க அவரா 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 பாவனை செய்யணும்னா விட்றான்னு கேட்கவே இல்லை.
ஆ. ம்.
அவன் சலிச்சு அவன் அடித்து அவனை களைச்சி போய் விழுந்துட்டான்.
ம். ம்.
விழுந்து அப்படி குளிச்சுட்டு படுத்த பிறகு தான் வந்து அம்மா அவுத்து விட்டாங்க.
ம்.
எங்கள் அம்மா எங்கள் காத்துறாங்க.